கல்யாணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து ராமாயணம் பார்த்தேன். அதில் 4 சீதை கல்யாணம் பண்ண ராமர் அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் 4 பேர் ஒட்டுக்கா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நடந்த கல்யாணத்தை கேட்டிங்கன்னா ரொம்ப தமாஷா இருக்குது. ஏன்னு சொன்னால், எங்கள் அத்தை வீட்டில் 4 பையங்க பிறந்தாங்க, எங்கள் வீட்டில் 4 பொண்ணுங்க பிறந்தாங்க. நான், எங்கள் அக்கா, நான், என் தங்கச்சி 2 பேர். அதே மாதிரி அவங்க வீட்டில் 4 பேர். 4 பேர்த்துக்கு 4 4 பேருன்னு யார் சொன்னாங்க என்னமோ. நாங்கள் ஒன்றா போவோம், வருவோம், விளையாடுவோம். அப்போ பார்த்தா எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ரொம்ப இவங்கள தான் கட்டணுங்கிற அந்த தீவிரமான எண்ணம் வந்து எண்ணம். அப்புறம் என் தங்கச்சி 2 பேர்த்தில் ஒருத்திக்கு தான் பிடிச்சிது, இன்னொருத்திக்கு பிடிக்கல. அப்போ 3 பேர்த்துக்கு கல்யாணம். அப்போ ஒரே வீட்டுக்கு 3 பொண்ணு. அப்போ வந்து ஒரே பந்தலில் கல்யாணம் நடந்துச்சுன்னா அது சிறப்பாக இருக்குன்னு இருக்காது. அதுக்காக வேண்டி தனித்தனியாக செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு கல்யாணம், 3 மாதத்துல 3 கல்யாணம் நடந்தது. பாவம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, பத்திரிக்கை அடித்து கல்யாணத்துக்கு போய் அழைச்சிட்டு வந்து ஒரு கல்யாணம் நடந்து முடிச்சது பார்த்தா அடுத்த கல்யாணம் வந்துடும். அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் சொந்தக்காரரை கூப்பிட்டு பத்திரிக்கை அடித்து அவங்கள கூப்பிட்டு இது பண்ணால் ரெண்டாவது கல்யாணம் நடந்துடும். அப்புறம் பார்த்தா உறவுக்காரரெல்லாம் ரொம்ப கேலி பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஒரே வீட்டுக்கு 3 பொண்ணை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி. அப்படி 3 4 பேர்த்துக்கு 4 பேர் சேர்ந்து அது 3ஆகி 3 கல்யாணமும் 3 மாதத்துக்கு 3, ஒரு மாதத்தில் ஒரு கல்யாணம். அப்படி 3 மாதத்துக்கு 3 கல்யாணம் எங்கள் வீட்டில் நடந்தது. சொந்தக்காரெல்லாம் பயங்கரமாக கிண்டல் அடிச்சுட்டாங்க. என்னப்பா இன்னுமே ஏதாவது இப்போ நடந்து நடந்து காலே வலிக்குது, இன்னும் ஏதாவது பொண்ணு இருக்குதா அப்படின்னு. எங்கள் கல்யாணத்தை நினச்சா ஒரே சிரிப்பாக, இன்றைக்கி நினச்சாலும் ஒரே சிரிப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.